அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் ஆவணி முப்பத்தி ஓராம் நாள். இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புகழ், குறள் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். தெளிவுரை: புகழ் பெறாமல் வாழ்வை வீணே கழித்தவருடைய உடலைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவின்றி குன்றிவிடும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சொத்துக்கள் வாங்குவீர்கள். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும். இன்று தொழிலிடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொடர்புகள் உண்டாகும். தொழிலில் லாபம் பெருகும். ஆனாலும் சிலருக்கு வேலை தொழில் விவகாரமாக நிம்மதி இருக்காது. அடிக்கடி இடம் மாறிக்கொண்டு இருப்பதாக இருக்கும். இதுபோக வேலையில் இருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம் வேறு. அதன் காரணமாக எந்த வேலையுமே தொடர்ந்து செய்ய முடியாத குழப்பம். இது பெரும்பாலும் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாகி இருப்பவர்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் குழந்தை பிறப்பு தாமதம் மிகுந்த வருத்தத்தை கொடுக்கும். உங்கள் அப்பாவோடு நேரடியாக பழகுவதில் சிக்கல் இருக்கும். பல சமயங்களில் ஏதோ காரணத்தினால் தந்தையுடன் தூரம் அதிகமாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் அவர் வெளியூரில் வேலை செய்பவராக இருக்க வாய்ப்பு நிறைய உண்டு. கல்வியில் இன்று தடைகள் உண்டாகும். கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆசிரியர் படிப்பு படிக்க விண்ணப்பம் செய்தவர்களில் பலருக்கும் பணப்பற்றாக்குறை காரணமாக கல்லூரியில் சேர முடியாமல் போகலாம். கல்வி கடன் கிடைப்பதிலும் தடை ஏற்படும். கோச்சாரம் அப்படித்தான் இருக்கிறது. காதலில் வெற்றி உண்டாகும். பெரும்பாலும் உங்கள் காதல் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுக்காக அல்லது நண்பர்கள் விஷயமாக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். அது காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக கூட இருக்க வாய்ப்பு உண்டு. அல்லது அப்பா வழி சொத்து சம்பந்தமான பிரச்சனையாக கூட இருக்கும். உங்கள் சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. ஆனாலும் அது பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வர முடியும். இன்று நேரம் தவறாமையில் கவனமாக இருப்பீர்கள். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். பழகுவதில் கவனம் தேவை. நிறைய பேருக்கு ஹோட்டல், ஐடி, மருந்து தயாரிப்பு தொழிலில் லாபம் வரும். ஆனாலும் கையில் நிற்காது. அம்மாவின் மருத்துவ செலவிற்கே சரியாகி போய்விடும்.
சென்ற வருடம் போட்டி போட்டுக்கொண்டு படித்து நல்ல மார்க் வாங்கின மாணவர்கள் மேற்படிப்பு படிக்க இந்த மாதம் வெளிநாடு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் உங்கள் அப்பா துரிதமாக தயார் செய்வார். வேலை செய்து செய்து ஓய்ந்து விட்டது. யாரும் தான் செய்யும் வேலையை பாராட்டக்கூட வேண்டாம், குறை சொல்லாமல் இருந்தாலே போதும் என்றுதான் இருக்கும். மனமும் உடலும் சோர்ந்து இருக்கும் நாள்தான். இன்னும் ஒரு மாதம்தான், பிறகு சரியாகிவிடும். கவலை தேவையில்லை. கோச்சாரத்தில் மாற்றங்கள் வந்த பிறகு அனைத்தும் மாறும். மனைவியின் உடல்நல குறைபாட்டால் சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் சொல்லி இருப்பதற்கு பண வசதி இல்லாத நபர்கள் தங்கள் வீடு, மனை இவற்றை அடமானம் வைத்து பணத்தை புரட்ட வேண்டியதாக இருக்கும். அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். கொடுத்த கடன் நிறைய நாட்கள் ஆகியும் யாரிடமிருந்தும் திரும்ப வரவில்லை. எத்தனை முறை கேட்டும் பயனில்லை. ஆனாலும் கையில் அவர்கள் கொடுத்த பத்திரம் உள்ளது. இன்று அது தொடர்பாக வழக்கு தொடருவீர்கள். உணவு சம்பந்தப்பட்ட ஃபேக்டரி ஆரம்பிக்க அரசிடம் டாக்குமெண்ட் அப்ரூவல் ஆன ஆவணத்தை வைத்தும் நிலம் பத்திரம் வைத்தும் வெளிநாட்டிலிருந்து மெஷினரி வரவழைக்க வங்கி கடன் மற்றும் அரசு அனுமதிக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் சிலர். இன்று வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், சசி, காயத்ரி, அழகு, சிந்து, ரஜினி, பிறை, பூர்ணிமா, நிலா, பழனி, சரவணன், கார்த்தி, சலம், அழகு இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் கேரட், பீட்ரூட், கத்தரிக்காய், முருங்கை, முள்ளங்கி, கோவைக்காய், வாழைக்காய், நெல்லிக்காய், ஊறுகாய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, சாம்பல் நிறம் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.